Praise the Lord. இன்னைக்கு டிராயிங்கான பைபிள் வசனம்னு பார்க்கலாமா? ஒரே சரீரத்தில் அவயவங்கள் அநேகமா இருக்கிறது போல கிறிஸ்துவும் இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். எப்படி எனில் சரீரம் ஒன்று, இதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரம் கிறிஸ்துவே இருக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சரீரம் ஒண்ணுதான், ஆனா அதுல இருக்கிற அவயவங்கள் வந்து நிறைய இருக்கு. அவயவங்கள் நிறைய இருந்தாலுமே ஒரே ஒரு சரீரமா தான் இருக்கு. அந்த பிரகாரமா வந்து கிறிஸ்துவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படின்னா கிறிஸ்து தான் நமக்கு வந்து தலையா இருக்கா இல்லையா? அதே இந்த அதிகாரத்துல வந்து பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் பாத்தீங்கன்னா தெரியும், நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள். அதாவது நம்ம தான் கிறிஸ்துவோட சரீரம், அந்த அவயவங்கள் வந்து கிறிஸ்துக்குள்ளாக இருக்கு. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஒரு ஒருவரும் வரங்களை குறிச்சும் ஊழியங்களை குறிச்சும் கிரியைகளை குறிச்சும் வந்து சொல்லியிருப்பார். இது எல்லாமே வித்தியாசம் இருக்கு, வேறு வேற இருக்கு. ஆனா அது எல்லாமே பிதா குமாரன் பரிசுத்த ஆவி மூலியமா நம்மளுக்கு அந்த வரங்களும் கிரியைகளும் ஊழியங்களும் கிடைக்குது. அவர் வந்து மெயினா இருக்காரு இல்லையா, அது கீழே தான் இது எல்லாமே செயல்படுது. அதே மாதிரி நம்மளோட பாடி மெயினா இருக்கு, அதுக்குள்ள வந்து அவயவங்கள் எல்லாம் தனித்தனியா வந்து செயல்படுது. சோ நம்ம பாடி அப்படின்றது வந்து கிறிஸ்து எடுத்துக்கலாம். இந்த பாடி பார்ட்ஸ் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கிறிஸ்துக்கு ஊழியம் செய்து கொண்டு, அதாவது வரங்கள் மூலியமாவும் அந்த பாடி பார்ட்ஸ் வந்து ஊழியம் செய்யுது, ஊழியத்தின் மூலியமாவும் செயல்படுது, கிரியை மூலியமாவும் கிறிஸ்து வெளிப்படுது. அதாவது கிறிஸ்து தலையா இருந்து நம்ம வாழ்க்கையில சரீரம் இந்த கிறிஸ்து இருக்கு, நமக்குள்ள இருக்க அவயவங்கள் எல்லாமே கிறிஸ்து நமக்கு கொடுத்த வரங்களும் கிருபைகளும் தாளந்தும் ஊழியங்களும் கிரியைகளும் இது எல்லாமே வந்து அவயவங்கள் மூலியமா செயல்படுது. இந்த பன்னெண்டாவது அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா வந்து சரீரத்தை குறித்து வந்து பவுல் வந்து பேசுவார். கையும் காலும் அதோட தன்னோட செயல்ல வந்து கொடுத்து வந்து பேசியிருப்பாரு. பதினைந்து ஐந்தாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா தெரியும், காலானது நான் கையா இராதபடிக்கு நான் சரீரத்தின் அவயவம் அல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயவமாய் இராதோ? காதானது நான் கண்ணாய் இராதபடினா நான் சரீரத்தின் அவயவம் அல்லவென்றால் அதனால் அது சரீரத்தின் அவயமாய் இராதோ? கால் வந்து கையா இல்லாம இருந்துச்சுன்னா அது வந்து சரீரத்துல வந்து அவயமா இல்லாம இருக்குமா? அதுவும் இருக்க தானே செய்யும். ஸோ கால் வந்து பாத்தீங்கன்னா கால் நம்ம எதுக்கு வந்து பயன்படுத்தும்? ஊழியத்துக்கு, ஊழியத்துக்கு நடந்து போன டிராவல் பண்றதுக்கு பயன்படுது. அப்புறம் வந்து கை வந்து பாத்தீங்கன்னா ட்ராக்ஸ் கொடுக்கறது, பண்றது, மைக் வச்சு பிரசங்கம் பண்றது, ஆண்ட வார்த்தையை வந்து குடுக்கறதுக்கு வந்து பயன்படுறதா இருக்கு. இந்த கால் வந்து கையை பார்த்து வந்து சொல்றது, நான் வந்து நடந்துதான் போறேன், நீ வந்து வந்து குடுக்க தானே செய்யற, கை பிடிக்க தானே செய்ய, உன்னையமா நான் இல்லையா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிச்சுன்னா அந்த அவயவம் இல்லாம இருந்தா அது பிரயோஜனம் இருக்குமா? இருக்காது. அதுவும் தேவைதான், இதுவும் தேவைதான். அந்த அவயவம் வந்து சரீரத்தை இருக்கிறது அவசியமா இருக்கு இல்லையா? அதே மாதிரி காது வந்து பாத்தீங்கன்னா வசன வார்த்தையை வந்து கேட்கறதுக்கு பயனுள்ளதா இருக்கு. இதே வந்து கண்ணை பார்த்து நான் உன்னைய மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி அது சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் பாருங்க. பார்வை வந்து அந்த வார்த்தையை வந்து பாக்குது, அந்த வார்த்தை தான் வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை பார்த்து கண்ணானது வெளிச்சமா இருந்தா உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமா இருக்கு. சோ காது வந்து கண்ணை பார்த்து இப்படி சொல்லிச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டுமே அவசியமா தான் இருக்கு. சோ எல்லாமே நமக்கு உள்ள இருக்க சரீரம் எல்லாமே வந்து அவசியமா தான் இருக்கு. அதே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாவது வசனம் பாத்தீங்கன்னா, கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது காலை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாதே. அதாவது கண்ணு வந்து கையை பார்த்து நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னேன், கண்ணு வந்து பார்க்குது, கை வந்து ஆண்டு வார்த்தையை கொடுக்குது. அப்படி இருக்கும்போது நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா அவயவுமே தேவைப்படுது. வந்து தலை வந்து கிறிஸ்து தான் தலையா இருக்கா. சோ அந்த தலை வந்து காலை பார்த்து நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்க முடியும்? கிறிஸ்து உள்ளுக்குள்ள வைத்துட்டு ஆனா நான் ஊழியத்துக்கு போக மாட்டேன், இதை எதுவும் நான் கிறிஸ்துக்காக செய்ய மாட்டேன் அப்படின்னா அது அவசியமே இல்லாம போயிடுமே. அதனால இது தேவைப்படணும் இது தேவைன்னு நம்மளால சொல்லவே முடியாது. நமக்கு ஆண்டவர் கொடுத்த அவயவங்கள் எல்லாமே கிறிஸ்துக்குள்ளாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கு. மறைவான அவயவங்கள் எல்லாமே கிறிஸ்துக்குள்ளாக மறைவா செயல்பட்டு கொண்டிருக்கு. எந்த விஷயமே நம்ம கிறிஸ்துக்குள்ளாக அலட்சியம் பண்ணவே கூடாது. நிறைய பேருக்கு ஆண்டு வந்து நிறைய தாளந்துகள் ஊழியங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அவங்கள பார்த்து இவங்க எப்படியெல்லாம் ஊழியம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறாமப்படக்கூடாது. இந்த மாதிரி ஊழியம் செய்யறாங்க நானும் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த பொறுப்பை விட்டுட்டு அவங்கள பார்த்து நம்ம பின்பற்றி போனோம்னா அந்த பொறுப்பை நம்மளால செய்து முடிக்க முடியாது. அதே மாதிரிதான் இந்த அவயவங்கள், கால் வந்து கையை பார்த்து சொல்ல முடியாது, இல்ல காது வந்து கண்ணை பார்த்து அப்படி சொல்ல முடியாது, கண்ணு கையை பார்த்து நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஆண்டவர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இன்னொருத்தவங்களோட ஊழியத்தை பொறுப்பை அதை பார்த்துட்டு அது நல்லா இருக்கு எனக்கு இது வேணாம்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு ஆண்டு ஒண்ணு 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 யூனிக்கான வந்து பொறுப்பை கொடுத்துருக்காரு, ஊழியத்தை கொடுத்துருக்காரு, அதை நிறைவேற்றணும். ஆரம்பத்துல ஆண்டு உடைச்சி உருவாக்கும் போது நம்மளுக்கு அது வந்து எந்த ஊழியமே இல்லாம இருக்கலாம். சுத்தி இருக்க வந்து தெய்வ பிள்ளைகள் வந்து வளர்றதும் பார்க்கறதும் ஊழியம் சேர்த்தும் கொஞ்சம் எப்படியெல்லாம் ஆண்டுக்காக ஊழியம் செய்யறாங்களே நம்ம அப்படி செய்யலையே அப்படின்னு சொல்லி ஃபீலிங் இருக்குமே தவிர ஆஞ்சி இருக்குமே தவிர ஆனா அவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. கொடுத்த ஊழியத்தை நான் செய்ய மாட்டேன், அவங்களோட ஊழியம் நல்லா இருக்கு நான் அதை எடுத்து பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. ஆண்டு ஒருவத்துக்கு ஒரு ஒரு ஊழியம் கொடுத்துருக்காங்க, அந்த பாதையில நடக்கணும். அந்த ஊழியத்துல வரும்போது இன்னும் இருக்க பிரச்சனைகள் போராட்டங்கள் நிறைய இருக்கும். ஆனா அதை பார்த்து தோந்து விடக்கூடாது, மத்தவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடாது. ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஊழியத்தை நம்ம சிறப்பா செய்து முடிக்கணும். நீங்க நினைக்கலாம் எனக்கு எந்த ஊழியமே இல்லையே, நான் வீட்டுல தானே இருக்கேன், வீட்டுல தானே உட்காந்து ப்ரே பண்றேன், ஜெபிக்கிறேன், இதை தானே செய்யறேன், நான் எந்த ஊழியமே செய்யலையே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் அது பவர்ஃபுல்லான ஊழியம் தெரியுமா? ஏன்னா வீட்டுல இருந்து நீங்க ஜெபிக்கிறதும் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறீங்க, தேசத்துக்காக ஜெபிக்கிறீங்க, நாட்டு மக்களுக்காக ஜெபிக்கிறீங்க, எல்லாருக்காகவும் நீங்க ஜெபிக்கிறீங்க. அந்த ஜெபம் எவ்வளவு வெளியேறப்பெற்ற அந்த ஜெபம், ஆண்டு ஜெபத்துல பிரியப்படுகிற அந்த ஜெபத்தை கேட்டு உங்க குடும்பத்தையும் உங்களையும் சுத்தி இருக்க எல்லாரையும் பாதுகாத்து ரட்சிப்புக்குள்ளாக நடக்கிறதுக்கு தான் அந்த ஜெபம் வந்து பயனுள்ளதா இருக்கு. நம்ம மூக்கு பாத்துக்கோங்க, மூக்கு வந்து இருக்கு, ஆனா வெளில இருந்து பாக்கிறதுக்கு அது எதுவும் செயல்படாத மாதிரிதான் இருக்கும். ஆனா அதுக்குதான் தெரியும் தனக்கு தேவையான சுவாசத்தை காற்றை வந்து அதை உள்ள எடுத்து வெளியில விடுது. அதை நம்ம கண் முன்னாடி பாக்குறதுனால அந்த காற்றை நம்ம பாக்குறது. ஆனா அதோட செயல் வந்து பாருங்க, அந்த மூச்சு காத்து போனாதான் நம்ம உயிர் வாழவே முடியும். அந்த மாதிரி தான் நம்மளோட ஜெபமும் நம்ம சுத்தி இருக்கிற வீட்லயும் உட்காந்து நம்ம ஜெபிச்சாலுமே எவ்வளவு ஒரு பாதுகாப்பா இருக்கு. அண்மையா ஆண்டவர் நம்மளும் நம்மளை சுத்தி இருக்க எல்லாரையும் பாதுகாத்து கொள்கிறார், ரட்சிப்புகளாக நடத்துகிறார். அந்த ஜெபத்தை விட்டுறாதீங்க, அதுவும் ஒரு விதமான ஊழியம் தான். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஊழியம் கொடுத்திருக்கலாம், இல்ல பராமரிக்கிற பொறுப்பை கொடுத்திருக்கலாம், இல்ல டிராக்ஸ் கொடுக்க வந்து கொடுத்திருக்கலாம், அதை பத்தி சொல்ல கொடுத்திருக்கலாம், இல்ல டிராவல் பண்ண வைக்கலாம், ஊழியத்தை தாங்க முடியாத காணிக்கை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஏதோ ஒண்ணு ஆண்டவருக்காக ஆண்டு உங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க, கிருபையை வந்து கொடுத்துருக்காங்க, அதை மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. அவங்கள மத்தவங்கள பார்த்து அதை பொறாமப்பட்டு அந்த விஷயத்தை இழந்துடாதீங்க. இவங்க எல்லாமே தேவைப்படுறதா இருக்கு. அதே மாதிரி ஆண்டவர் நம்ம கொடுத்த ஒருவத்துக்கும் ஒரு ஒரு பொறுப்பு ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அந்த பொறுப்பை நீங்க வந்து கரெக்டா செய்து முடிங்க, கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிங்க. இப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? ஏசப்பா, இந்த அவயவங்கள் எல்லாமே எனக்குள்ள நீங்க வைத்திருக்கிற அதுக்கு நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த அவயவங்கள் எல்லாமே நமக்காக பயன்படும்படி செய்துள்ளப்பா. கண்ணு பார்க்க கொடுத்திருக்கேன், காது கேட்க கொடுத்திருக்கேன், வாய் உங்க வார்த்தையை சொல்லும்படி வைத்திருக்கேன், உங்க சுவாசத்தை கொடுத்திருக்கேன், ஜீவ சுவாசம் நீங்க எங்களுக்குள்ள ஊதி இருக்கிற, கையை ஊழியர் செய்து பயன்படுத்த கால் வந்து ஊழியத்துக்கு நடக்கும்படி செய் உருவாக்கி கொடுத்திருக்கிறீங்க. அதுக்கு நமக்கு ஸ்தோத்திரம். இது எதுவும் ஆண்டவரே ஏசப்பா வீணாய் போகக்கூடாது. நீங்க எனக்குன்னு ஒரு பொறுப்பு, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கீங்கன்னா அதன்படி செயல்படணுமே தவிர மத்தவங்களை பார்த்து எனக்கு கொடுத்த பொறுப்பை ஊழியத்தை நான் இழந்துடக்கூடாது, மத்தவங்க பின்னாடி நான் போயிடக்கூடாது. உண்மையே பின்பற்ற பிள்ளையா நான் இருக்கணும், உங்களை சார்ந்திருக்கணும், உங்களை சாட்சியா வச்சு வாழ்ற பிள்ளையா என்னை உங்க கருத்தை அர்ப்பணிக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து ஆளுக்கு செய்யுங்க. நீ பெரிய நாமத்தை ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் ஜீவனால தகப்பனே, ஆமென் அப்படின்னு சொல்லி நீங்க எதுவுமே சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. எனக்கு இந்த வேலை தானே கொடுத்துருக்காரு ஆண்டவர் அப்படின்னு அந்த சின்ன வேலையை கூட அற்பமா எண்ணாதீங்க. ஆண்டவர் அதை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தோட ஆண்டவர் பின்பற்றுங்க. ஊழியத்துல நினைச்சு நிறுங்க. இடர்கள் நிறைய வந்தாலுமே கர்த்தருக்குள்ளாக உறுதியா இருங்க. ஊழியத்தை நிறைவேற்றி முடிங்க. ஆமென்.